அனைவருக்கும் வணக்கம். இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து செய்த Anthakakavi Peravai உறுப்பினர்கள் மற்றும் பார்வையற்ற சமுதாயத்தை சாகித்ய அகாடமி கூடுகையில் பெருமைப்படுத்திய சரவணமணிகண்டன் சார், இங்கு வந்திருக்கும் அத்தனை பெரியவர்கள், கவிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கதை படிச்சுதான் பழக்கம். அதை பத்தி பெருசா எனக்கு இலக்கிய கூட்டத்துல பேசி எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இருந்தாலும் இந்த தேவ கிருபை வந்து அப்போது விரல் மொழியர்ல வெளிவந்தப்பவே நான் படிச்சேன். அதுக்கப்புறம் இந்த நிகழ்வுக்காக நிறைய தடவை படிச்சேன். இந்த தேவ கிருபை அப்படின்னு ஒரு ஒரு தலைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர், இந்த அந்தகக்கவி கூட்டத்தை இந்த இப்போ ஒருங்கிணைத்திருக்க பாண்டியராஜன் சார் வந்து ஏதாவது ஒரு தலைப்பு சொல்லு அப்படின்னு சொல்லி, உன்னுடைய பேச்சுக்கு ஏதாவது ஒரு தலைப்பு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப யோசிச்சேன். ஸோ அப்போ இந்த கதையை பத்தி இந்த கதை அப்படின்றத சொல்லவே முடியாது. இது அதுக்கப்புறம் நான் வரேன், கதையே கிடையாது ஆக்சுவலி. யோசிக்கும் போது என்ன வைக்கலாம் அப்படின்னும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தேவகிருபை ஒரு பார்வையற்ற பெண்ணின் சொல்லப்படாத கதை அப்படின்ற மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா, இந்த தேவகிருபை அப்படின்றது ஒரு பார்வையற்ற பெண் அப்படின்றத நம்ம சொல்லவே முடியாது. இப்படி கிட்டத்தட்ட எல்லா பார்வையற்ற பெண்களுமே இந்த கதையில வர கதாபாத்திரம் தேவகிருபை மாதிரியான ஒரு கஷ்டத்தை சந்திச்சவங்க தான். அதுவும் குறிப்பா திருமண விஷயங்களில், காதல் விஷயங்கள்ல ஒரு ஒரு மாதிரியா சந்திச்சிருப்பாங்க, அவ்வளவுதானே ஒழிய எல்லாருமே வந்து இந்த ஒரு தடைகளை சந்திச்சிருக்கவங்க. அதுல வந்து வெகு சிலரே வந்து அந்த தடையை உடைச்சு திருமணத்துக்குள்ள போற ஒரு தைரியம், ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சோ இந்த கதை, அதனாலதான் நான் இது வந்து கதை இல்லை அப்படின்னு சொன்னேன். கதை இல்லை அப்படின்னா இது கதை இல்லையா அப்படி கிடையாது. இது வந்து ஒவ்வொரு பார்வையற்ற பெண்ணுக்கும் அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி அவர்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் அப்படின்ற விஷயத்தினால்தான் இது கதை அல்ல அப்படின்னு சொன்னது. ஸோ இதுல வந்து எந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒரு கதை அப்படின்னு எடுத்துட்டா நிறைய கற்பனையும் சேர்ந்துதான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் இந்த கதையை பலமுறை படிச்சேன். நம்ம அந்த வெளிவந்தோடனே ஒரு ஆர்வத்துல படிச்சது ஒரு 2 தடவை. அதுக்கப்புறம் இப்ப இந்த நிகழ்வுக்காக ஆங்கிலம், தமிழ் இந்த ரெண்டுலயுமே படிச்சது. படிக்கும்போது ஒவ்வொரு டைம் படிக்கும் போதும் ஒரு ஒரு சம்பவம் வந்து ஞாபகம் வந்தது. ஸோ இது நமக்கு நடந்திருக்கலாம், நமக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிஸ்டர்ஸ், நம்மளோட சீனியர்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்திருக்கும். ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையற்ற பெண்கள், எனக்கு ஐநால சொன்னாதான் ஞாபகம் வருது, அதுதான் சரவண மணிகண்டனும் சாரும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்வையற்ற பெண்கள் இரட்டை விதத்தில் பாதிக்கப்படுகிறார்கள், பெண், பார்வையற்ற பெண். அதுலயும் மூணாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார், கதியற்ற பெண் அப்படின்றது இந்த கதை மூலமா நமக்கு உணர்த்திருக்காங்க. ஸோ இந்த கதையை நான் ஃபுல்லா சொல்றதை விட நம்ம எல்லாருமே அதை எல்லாருமே படிச்சிருப்பீங்க அந்த கூட்டத்துல. இருந்தாலும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பொது சமூகம், இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த கதையை கடத்த வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு கடமை நமக்கு இருக்குது அப்படின்றதான் எனக்கு வந்து இது உணர்த்துது. ஆக்சுவலி இன்னும் சொல்ல போனா என்ன மாதிரி ஆட்கள்லாம் நீங்க பண்றது ஒண்ணுமே இல்லைன்னு பண்றதுக்கு நிறைய இருக்கு அப்படின்றத எங்களை அடிச்சு சொல்ற மாதிரியான ஒரு கதையா தான் நான் வந்து உணர்ந்தேன் ஆக்சுவலி. ஸோ என்ன அப்படின்னா இந்த கதையில வந்து ரெண்டு விளிம்பு நிலையில இருக்கிற அவங்களுடைய ஒரு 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 துயரத்தை வந்து இந்த கதை மூலமா சரவணமணிகண்டன் சார் சொல்றாரு. விளிம்பு நிலை அப்படின்றத விட நான் சொன்ன மாதிரி இது வந்து எல்லா பார்வையற்றவர்களுக்கும், எல்லா பார்வையற்ற பெண் ஆண்கள், குறிப்பாக பெண்களுக்கும் ஒருவர் விதமாக இந்த மறுக்கப்படுகின்ற ஒரு திருமணத்தை பற்றிய ஒரு கதை, மறுக்கப்படுகின்ற ஒரு காதலை பற்றிய ஒரு கதை. எப்படியெல்லாம் வந்து இதுல வந்து ரொம்ப முக்கியமான சில கேரக்டர்ஸ் கொண்டு வராங்க. அதாவது குடும்பம், சுற்றம், அன்பு, இது எல்லாமே தன்னை விட்டு சென்ற சுந்தரம் என்ற ஒரு 7 வயதில் பார்வை இழந்த சுந்தரம் என்பவரையும், அதே மாதிரி மிக முக்கியமாக தேவ கிருபை, அதாவது முழுக்க முழுக்க ஒரு சபையாலே வளர்க்கப்பட்டு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. தாதிகளின் கடும் சொற்களோடையே தன்னுடைய இளம் பிரயாயத்தை கழித்த ஒரு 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 பார்வையற்ற பெண், அவங்களுடைய ஒரு வாழ்க்கை. இதை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்வாணன் அப்படின்ற ஒரு பட்டதாரி ஆசிரியர் அவருடைய நினைவுகள்ல மரியா இல்லம் அப்படின்ற ஒரு இல்லத்தில் நடந்த இந்த இந்த தேவ கிருபை என்ற ஒரு பார்வையற்ற பெண்ணுக்கு ஒரு இளம் வயதிலேயே பெற்றோர் இல்லாமல் மரியா இல்லத்தில் வளர்ந்த ஒரு பார்வையற்ற பெண்ணுக்கு மறுதளிக்கப்பட்ட காதல், திருமணம், இதை பற்றிய ஒரு கதைதான். நான் வந்து இதை மறுக்கப்பட்ட அப்படின்னு சொல்லுவேன். நம்ம சட்டம் குறித்து நிறைய நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்றாங்க, மறுக்கப்பட்ட அப்படின்ற ஒரு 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 விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதுல வந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே ரொம்ப அழகா ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கதையில நம்ம சுருக்கமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 இல்லம் இருக்கு. மரியா இல்லம், பிரிட்டோ இல்லம். இது வந்து ஒன்று வந்து பார்வையற்ற ஆண்களுக்கானது, இன்னொன்னு வந்து பார்வையற்ற பெண்களுக்கானது. இதுக்கு நடுவுல பார்வையற்ற பள்ளி இருக்கு. இந்த 2 இல்லம், இந்த மரியா இல்லம் அப்படின்றது பார்வையற்ற பெண்கள், அதாவது கல்வி கற்க முடியாத இல்ல கல்வி கற்பதற்கு அப்புறம் லேட்டா வயது கடந்து வந்த பார்வையற்ற பெண்கள், அவங்க தறி நெய்து அதுல அது அது மூலமா பணி செய்யறவங்க. இதே மாதிரி ஆண்கள். சோ இந்த இல்லங்கள்ல தங்கி இருக்கிற ஒரு பார்வையற்ற பெண், ஒரு பார்வையற்ற ஆண், அவர்களுக்கு பல்வேறு தடைகளை கடந்து ஒரு காதல் ஏற்படுகிறது. அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறப்போ அதை வந்து எப்படி அந்த வார்டன் எஸ்தர் அப்படின்ற ஒரு வார்டன் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கேரக்டரை கொண்டு வராங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய நம்மளே எல்லாமே பார்த்திருக்கோம். இப்போ பொதுவாகவே பார்வையற்ற பள்ளிகள்ல எல்லாம் பார்த்தோம்னா யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம், நம்மளை வந்து எல்லா நிலையில வேலை பார்க்கறவங்களுமே நம்மளை அதட்டுவாங்க. எல்லாருமே வந்து ஒரு பார்வையற்றவங்க, அது இல்ல வறுமையில இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிற பார்வையற்றவர்கள், பெண், பார்வையற்ற பெண் அப்படின்றதுனால என்னமோ எல்லாருமே நம்மளை வந்து ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நம்ம படிச்சவங்க, படிக்காதவங்க, இந்த வேலை செய்யறவங்க, அந்த வேலை செய்யறவங்கன்னு இல்லாம எல்லாருமே நம்மளை வந்து ஒரு மாதிரி என்ன வார்த்தையினாலும் பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. சோ அவர்கள் வந்து திருமணம் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும் பொழுது இந்த பார்வையற்ற பெண்ணும் பார்வையற்ற ஆணும் எப்படி பிரிக்கப்படுறாங்க, அதையும் தாண்டி கடுமையாக உடல் அளவிலும் மனதளவிலும் தாக்கப்படுறாங்க அப்படின்றது. உடல் அளவுல பாத்தீங்கன்னா அந்த பார்வையற்ற பெண்ணை வந்து வார்டன் அடிக்கும் பொழுது எந்த திசையில இருந்து அடி வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு அடி வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த பார்வையற்ற ஆணை அந்த சுந்தரம் என்ற ஒரு அந்த அந்த ஹீரோ அவரை பார்க்கும்போது ஒரு ரூம்ல அடைச்சி அவரை அடிச்சு உதைச்சு அவரை வந்து கடுமையா அதாவது ஒரு பக்கம் வந்து சிலுவ பாதை போயிட்டு இருக்கும், அதுல வந்து இன்னதென்று தெரியாமல் செய்து கொண்டு தேவனே என்னை மன்னியும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மாதிரி அது நடந்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு அந்த சபையில வந்து அந்த சுந்தரம் என்ற அந்த ஹீரோ வந்து கடுமையாக தாக்கப்பட்டு கொண்டிருப்பாங்க. எந்த தவறும் செய்யல, அவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் ஒரு விடலை பருவத்தில் இருந்த ரெண்டு பேர், 20 வயதுள்ள பெண்ணும் 25 வயதுள்ள ஒரு ஆண், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஆசைப்பட்ட ஒரே காரணம். அந்த கதையை நான் முழுசா சொல்லலை, ஏன்னா நீங்க எல்லாமே படிக்கும் போது அதோடைய முழு சுவாரஸ்யமும் நம்ம என்ஜாய் பண்ணி படிக்கணும் அப்படின்றதுக்காக. சோ அப்படி தாக்கப்படுறாங்க. அப்படி தாக்கப்படுறது மட்டும் இல்லாமல், சரி நீங்க வந்து போய் வெளியே போங்க, ரெண்டு பேரும் வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கூட சொல்லாம அந்த பெண்ணை வந்து முழுசா வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க சரவணமணிகண்டன் சார். அவள் வந்து சிறகடிக்கப்பட்டு கூடு கடத்தப்படுவாள். அதே மாதிரி அந்த ஆண், அந்த ஹீரோ வந்து அவரு நம்ம பொதுவாவே நம்ம சமுதாயத்துல நடக்கிற மாதிரி பார்வையற்ற ஆண், அவர்களுக்கு எப்படியாவது வாழ்க்கை அமைந்து விடும், அவர் குடும்பம், திருமணம், குழந்தை அப்படின்ற அவருக்கு ஒரு வாழ்க்கை வந்து அமைஞ்சிரும். ஆனா இந்த பெண் பார்வை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு சரவணமணிகண்டன் சார். இந்த பெண் ஒரு பெண், பார்வையற்ற பெண், அதுவும் கதியற்ற பெண் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவளுக்கு கடைசியில மிஞ்சினது வந்து பாத்தீங்கன்னா சார் கதையில ரொம்ப நேர்த்தியா சொல்லியிருப்பாரு. அவளுடைய கடைசி லைஃப் வரைக்கும் அவளுடைய உதடு வந்து தேவ வசனங்களை ஸ்லாகிப்பதற்கும், அதே மாதிரி அவளுடைய இதழ்கள் வந்து தேவ வசனங்களை ஸ்லாகிப்பதற்கும், அவளுடைய அந்த மார்பானது சிலுவையை சுமப்பதற்கு மட்டுமே அவள் சிருஷ்டிக்கப்பட்டவள் அப்படின்னே அவளுடைய வாழ்க்கை வந்து முடிஞ்சிரும் அப்படின்றத ரொம்ப ஒரு ஒரு வலிமிகுந்த ஒரு விஷயத்த வந்து சரவணமணிகண்டன் சார் இந்த கதை மூலமா கடத்திருக்காங்க. சோ இதுல வந்து நிறைய விஷயம் நம்மளை வந்து பார்வையற்றவர்களுடைய அந்த காதலை வந்து கவலையினுடைய ரொம்ப அழகா கடத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சில வரிகள் நம்ம அந்த மேடம் படிச்சு காமிச்சாங்க. சித்ரா மேடம், சித்ரா ராஜம் மேடம் வந்து அது வந்து நமக்கு படிச்சு காமிச்சாங்க. ஒரே ஒரு வரியில வந்து பார்வையற்றவர்கள் வந்து எந்த அளவுக்கு வலி நிறைஞ்ச வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனா அதை காட்டிக்காம கிடைச்சிருக்க வாழ்க்கைய இன்னும் ஒரு சந்தோஷமா அந்த வலி வந்து கொஞ்சம் கூட காட்டிக்காம எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது இதுல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. புறக்கணிப்பால் அவர்களுக்குள் சீர்கட்டி புரண்டோடி கொண்டிருக்கும் அகப்புண்களை பிதுக்கி அவர்களை அறியாம எங்களை அறியாமலேயே நாங்கள் களிம்பு தடவி கொண்ட பேரன்பின் பொற்காலம் அது அப்படின்னு சொல்லி அந்த தமிழ்வாணன் நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த வலிக்கு வந்து மருந்து தேடிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கைய வந்து அந்த வலிகளையும் கடந்து ஒரு இன்பமயமான வாழ்க்கைய அவங்க அதை என்ஜாய் பண்ணி அந்த வலியையும் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அதே மாதிரிதான் நம்மளுடைய அந்த சில வரிகள் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நம்ம ரோசி அக்கா அப்படின்ற ரோசி தேவகிருபை இந்த ரெண்டு பேரை சொல்லும் பொழுது, ரோசி அவங்கள சொல்லும் பொழுது நம்ம அந்த ஹாஸ்டல் மூடினது, அதாவது வேர்கள் முடிந்த மரங்களோட வனமகன்றவள் அப்படின்றதையும், நம்ம தேவகிருபையை பொறுத்த அளவுக்கு அந்த செழிந்து கிடந்த காலம் அந்த அப்படி இருக்கும் பொழுதே அவர்கள் கூடு கடத்தப்பட்டவர்கள். சோ அவர்கள் திருமண ஆசை வந்த உடனே அவர்களை வந்து அதை கேட்காம அவர்களை கூடு கடத்தி அவர்களுடைய அந்த திருமண ஆசையை முற்றிலுமாக அதாவது மறுத்து அவர்களை கூடு கடத்திட்டாங்க அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. சோ இந்த மாதிரி நம்ம பார்த்தோம். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இன்னைக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட மாதிரிதான், அதாவது பெரும்பாலான பார்வையற்ற பெண்கள் இதுல வந்து படித்தவர்கள், படிக்காதவர்கள், கிராமப்புறத்துல இருக்கிறவங்க, நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாம் நம்ம பிரிக்கவே முடியாது. பார்வையற்ற பெண்களுடைய குறிப்பாக திருமணம், காதல் அப்படின்ற ரெண்டு விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அதாவது இவங்க இந்த கதையில சொல்லியிருக்க மாதிரிதான் காதல், திருமணம், ஆசை, குடும்பம், இது எல்லாமே மறுக்கப்படுற பார்வையற்ற பெண்கள் இன்னைக்கும் இருக்காங்க. எனக்கு இந்த கதையை படிக்கும் போது நிறைய இல்லங்கள் வந்து என்னோட மனக்கண் முன்னாடி வந்து சாரி 3 minutes sorry, so முடிச்சிடுறேன் நான். ஸோ நிறைய இல்லங்கள் வந்து என்னோட கண் முன்னாடி போச்சு, நிறைய சம்பவங்கள் போச்சு. ரொம்ப உண்மையிலே சொல்ல போனா மனசை ரொம்ப தச்சுச்சு, சில சமயம் ரொம்ப உறுத்தலாவும் இருந்துச்சு. நம்ம ஓரளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில இருக்கோமே, இந்த மாதிரி எத்தனை பேரு, எத்தனை நம்மளுடைய சீனியர்ஸா இருக்கட்டும், இப்ப இருக்கிறவங்களா இருக்கட்டும், எவ்வளவு பேர் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு, பொதுவாவே நம்மளுடைய பார்வையற்ற சமுதாயத்துல நமக்காக சர்வீஸ் பண்றவங்க எல்லாரையுமே நம்ம சொல்ல முடியாது. ஆனா பொதுவாவே அந்த இல்லங்கள் பார்வையற்ற பெண்கள்னா கடவுளை கும்பிட்டுட்டு திருமணம் ஆசை வரதே தப்பு. இதுல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு சார் வந்து, குருட்டு சனியனை நீ வந்து போட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு கிடக்க தெரியாது அப்படின்றது. சோ இந்த மாதிரி நிறைய நம்மளே வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து ஒரு ஒரு விதத்துல சொல்லுவாங்களே விட கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்றது ஒண்ணுதான். ரொம்ப சில பேர் ரொம்ப நாகரிகமா சொல்ற மாதிரி பிளைண்டு போட்ட சாப்பாட்டை எடுத்துட்டு பாதுகாப்பா இங்க இருக்கிறத விட்டு என்னத்துக்கு கல்யாண ஆசை, அந்த மாதிரி சொல்ற விதம் தான் வேறே ஒழிய இந்த ஒரு ஆட்டிடியூட் அப்படின்றது இன்னைக்கும் வந்து பார்வையற்ற பெண்களை குறித்து இன்னைக்கும் இருக்கதான் செய்யுது. இன்னைக்கு நிறைய நம்ம ஹோம்ஸ்ல பாத்துட்டு இருக்கோம். ஸோ எனக்கு என்ன தோணுச்சு, நான் இதுல இருந்து கத்துக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் நம்ம செய்ய வேண்டிய பணி நிறைய இருக்குது. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பார்வையற்றவர்களுடைய திருமணம் குறித்த பணிகள் வந்து நம்ம இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. நிறைய சுயம்பரங்கள்லாம் நடக்குது. ஆனா அது எந்த அளவுக்கு நமக்கு அது வந்து ஒரு அக்சசபிளா மீன் நமக்கு ஒரு ஒரு உகந்ததா இருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல பார்வையற்ற பெண்கள், பார்வையற்ற ஆண்கள் அவர்களுடைய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பார்வையற்ற பெண்கள், பார்வையற்ற பெண்களா இருக்கட்டும் சரி, ஆண்களா இருக்கட்டும் சரி, நமக்கு வந்து ஒரு பார்வையுள்ள ஒரு சமுதாயத்தினோட நம்மளுடைய திருமண உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சோ அதனால நமக்கு திருமண வாய்ப்பு வந்து குறையறதுக்கான வாய்ப்பு, நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாயிட்டே போகும். சோ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதே மாதிரி நமக்கு இந்த ஹோம்ஸ் இதுலயே நம்ம வந்து கான்சென்ட்ரேட் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத சரவணமணிகண்டன் சார் தன்னுடைய கதை மூலமா அழுத்தம் திருத்தமாக நமக்கு இருக்க வேண்டிய, நமக்கு நம் செய்ய வேண்டிய கடமை கட்டாயத்தை இதன் மூலமா வலியுறுத்தி இருக்காங்க. சோ எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தயவு செய்து இந்த கதையை, இந்த ஒரு படைப்பை, சாரி கதைன்னு சொல்லவே முடியாது, இந்த ஒரு படைப்பை அனைவரும் படித்து நம்ம ஒவ்வொருவரால முயன்ற அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச ஹோம்ஸ்ல இருப்பாங்க. சோ நம்ம எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை, ஒரு பார்வையற்ற பெண்களுக்கு புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு திருமணம் என்ற ஒரு விஷயத்தை நோக்கி, அதை மேம்படுத்துவதை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டும் அப்படின்றதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.